அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS Tamil வானொலியில் மனச்சோலை உரைச்சித்திரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய மனச்சோலை நிகழ்ச்சியில் நெதர்லாந்தில் உளவியல் மற்றும் சட்டத்துறையில் பட்டம் பெற்ற எழுத்தாளர் பவானி சற்குணசெல்வம் எழுதிய குழந்தைகள் வளர்ப்பு என்ற கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS Tamil வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உரை சித்திரம் குழந்தைகள் வளர்ப்பு. எழுதியவர் பவானி சற்குணசெல்வம். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. ஒரு கூட்டு குடும்பத்தில் ஒரு குழந்தை நல்ல பாதுகாப்போடு புத்திசாலியாய் பண்புகளோடு வளரும் வாய்ப்புகள் அதிகம். ஒரு தாயோ தந்தையோ அதிக கவனத்தினை தர வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் பெற்றோரும் அதிகம் தனித்தே இருக்கின்றனர், பிள்ளைகளும் அதிகம் தனித்தே இருக்கின்றனர். ஆகவே ஆய்வாளர்கள் கவனத்தோடு பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்துகின்றனர். அந்த அறிவுரைகள் பெற்றோர்கள் பிள்ளைகள் பேசுவதை கவனம் கொடுத்து கேட்க வேண்டும். உங்கள் உணர்ச்சிகள் கோபதாபங்களை சட்டென வேகமாக உங்கள் பிள்ளைகள் மீது கொட்டிவிடாதீர்கள். அது அவர்கள் மனதில் ஆழமான காயத்தினை ஏற்படுத்தி விடுகின்றதாம். அன்போடும் ஒழுக்கத்தோடும் வளர்க்கப்பட்டாலே திடமான மன உறுதி கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த கவனிப்பு பிள்ளைகள் பெற்றோரிடையே நன்றாக பேசி பகிர்ந்து கொள்ளும் பழக்கத்தினை ஏற்படுத்தும். பெற்றோர் தன் வேலை சுமை காரணமாக பிள்ளைகளை முறையாய் வளர்க்கவில்லை என்ற குற்ற உணர்வு இருக்காது. மன உளைச்சல் இரு தரப்பினருக்கும் இருக்காது. மைண்ட்ஃபுல் பேரண்டிங் எனப்படும் முறையில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் மீது கவனம் செலுத்துவதே சிறந்த முறை என ஆய்வுகள் கூறுகின்றன. அடிவாங்கும் குழந்தைகள் மன ரீதியாக பாதிக்கப்படுவார்கள். சில குழந்தைகள் அடியை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும். பல குழந்தைகள் கற்பனை செய்யும், மன ரீதியாக பாதிக்கும், வெறுப்பை வளர்க்கும். என்னென்னமோ எண்ணங்கள் குழந்தையின் மனதில் தோன்ற ஆரம்பிக்கும். குழப்பத்தில் மூழ்கி போவார்கள். சந்தர்ப்பம் சரியாக இல்லாமல் இருந்தால் இது குற்றத்துக்கான தொடக்கமாக மாறிப்போகலாம்.
தூக்கமின்மை, கவனக்குறைவு, எந்த செயலிலும் ஈடுபட மனமில்லாமல் போவது, உள்காயங்கள், பெற்றோருக்கு தன்னை விட மற்றவை முக்கியம் என தாங்களே நினைத்துக் கொள்வது போன்ற பிரச்சனைகள் குழந்தைகளுக்கு வரும். பெற்றோருக்கும் குழந்தைக்குமான நெருக்கம் குறையும். எதிர்மறை எண்ணங்கள், செயல்கள் அதிகரிக்கும். தொலைக்காட்சி, கைத்தொலைபேசி போன்றவற்றில் அதிகம் ஈடுபடும் பிள்ளைகளை அடித்து திருத்த முயற்சி செய்தால் ஒன்றுமே நடக்காது. முதலில் இதையெல்லாம் குழந்தை முன் நீங்கள் செய்துவிட்டீர்கள். பின் குழந்தையை அடிப்பது நியாயமாகாது. சில ஆய்வுகள் இப்படி சொல்கின்றன. உடல் ரீதியாக துன்பப்படும் குழந்தைகள் பிற்காலத்தில் குற்றவாளிகளாகவும் வன்முறை குணம் நிறைந்தவர்களாகவும் மாறுகின்றனர். குழந்தையின் மனதில் அமைதி, அன்பு, பயம் நீங்கி வன்முறை செய்து சாதித்து விடலாம் என தோன்றும் நினைப்புக்கும் முதல் காரணம் பெற்றோர்களே. அடிவாங்கும் குழந்தைகள் பழிவாங்கும் குணத்தை பெறுவார்கள். வஞ்சத்தால் கோட்டை கட்டுவார்கள். இயல்பெற்ற பிள்ளைகளாக மாறிவிடுவார்கள். அடிவாங்கும் குழந்தைகள் தனக்கு நெருக்கமானவர்கள் மீது கோபம், வன்முறை, வஞ்சம் ஆகியவற்றை செலுத்துவார்கள். அடிவாங்கும் குழந்தைகள் தாங்கள் பெற்றோரானதும் தவறான குழந்தை வளர்ப்பு முறையில் ஈடுபடுவார்கள். வன்முறை அவர்களின் வாழ்வியலோடு கலந்துவிடலாம். தன் பலத்தை காட்ட முடியாமல் அடிவாங்கும் பிள்ளைகள் அந்த கோபத்தை, எரிச்சலை தன்னை விட பலம் குறைந்தவர்களிடம் செலுத்தும் தூண்டுதலுக்கு ஆளாவார்கள். இது தொடக்கத்தில் சின்ன விஷயமாக இருந்தாலும் பிற்காலத்தில் ஆபத்தாகும். குழந்தைகள் மென்மையான உடல் கொண்டவர்கள். முழுமையான வளர்ச்சியை எட்டியிருக்க மாட்டார்கள். அவர்களை நீங்கள் அடிக்கும் போது தவறுதலாக எலும்பு முறிவு, கை, கால், காது, கண் பாதிப்பு, அழுதழுது சளி, மூச்சு திணறல், வலிப்பு போன்றவை வரலாம். ஒரு பெற்றோர் காவல் நிலையம் வந்து 9ஆம் வகுப்பு படிக்கும் தங்கள் மகளை அந்த வீதியில் வசிக்கும் ஒரு பையன் ஏமாற்றி கூட்டி சென்று விட்டான், மகளை மீட்டுத் தர வேண்டும் என்று கூறி கண்ணீர் மல்க புகார் கொடுத்தனர். வேறு ஒரு தம்பதி தினமும் அருகில் இருக்கும் ஒரு மளிகை கடைக்கு சென்று வந்த தன் 10 வயது மகளிடம் அந்த கடைக்காரர் தவறுதலாக நடந்து கொண்டார், அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர். இப்படி நடைபெறும் பல சம்பவங்கள் குழந்தைகளின் பாதுகாப்பு குறைபாட்டை வெளிப்படையாக காட்டுகின்றன. இப்படி குழந்தைகளை பாலியல் கொடுமைக்கு ஆளாக்குபவர்கள் நம்மை சுற்றியிருப்பவர்கள்.
நம்மிடம் தினமும் பார்த்து பேசி பழகி கொண்டிருப்பவர்கள் என்ற உண்மை அதிர்ச்சியை அளிக்கிறது. இன்றைய சூழ்நிலையில் பெற்றோர்கள் வேலைக்கு செல்வது, வியாபாரத்தை கவனிப்பது என்று குழந்தைகளுடன் பேசுவதற்கு கூட நேரமின்றி எந்திர கதியில் பரபரப்புடன் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளிடம் அன்பு காட்டி அரவணைத்து அவர்கள் எந்த சூழ்நிலையில் என்ன தேவையில் உள்ளார்கள் என்பதனை அறிந்து அதற்கான நேரம் ஒதுக்கி அறிவு வளர்ச்சியுடன் சுற்றி நடப்பவைகள் பற்றியும் ஒழுக்கத்தையும் கற்றுத்தர வேண்டிய கடமையும் பொறுப்புணர்வும் பெற்றோர்களுக்கு உண்டு. தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக கணினி மயம், இணைய வசதி, ஆண்ட்ராய்டு தொலைபேசி என எல்லாவற்றிலும் குழந்தைகளும் இணைந்திருப்பதால் அவர்கள் பார்க்கக்கூடாத இணையதளங்களை பார்க்க நேரிடுகிறது. இதனால் நல்லது எது கெட்டது எது என்று அவர்களால் தீர்மானிக்க முடியாத நிலையில் மனச்சஞ்சலத்துக்கு ஆளாகிறார்கள். இதன் காரணமாக சிறுவயதிலேயே அவர்கள் கவனம் படிப்பு தவிர மற்ற விஷயங்களில் திசை மாறிச் செல்ல வாய்ப்பாக மாறிவிடுகிறது. இந்த விபரீத நிலையை தடுக்கும் விதத்தில் பெற்றோர்கள் குழந்தைகளின் சிறுவயதிலேயே அவர்களுடன் பேசி கொஞ்சி விளையாடி மகிழ்ந்து அன்பு காட்டி அரவணைத்து செல்ல வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வளரும் குழந்தைகள் வாலிப பருவத்தில் வேறு நபர்கள் சொல்லும் ஆசை வார்த்தைகளை நம்பி ஏமாற மாட்டார்கள். வேலைக்கு செல்லும் பெற்றோர்கள் வீட்டை தங்கும் விடுதி போல பயன்படுத்தாமல் குழந்தைகளின் சரியான வளர்ச்சிக்கு நேரம் ஒதுக்க வேண்டும். நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம் என்பது போல் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு வீட்டில் நல்ல பண்புகளை, குறிப்பாக பொய் கூறாமை, உண்மையாக நடத்தல், விட்டு கொடுத்து பழகுதல், கடின உழைப்பின் அவசியம், உடற்பயிற்சி, விளையாட்டின் அவசியம், பாடப்புத்தகம் தவிர மற்ற புத்தகங்கள் படித்தல் போன்றவற்றை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். தேவையற்ற செயல்களில் நேரம் செலவிடுவதை தவிர்த்து முக்கிய வேலைகளில் நேரத்தை செலவிடச் செய்ய உடனிருந்து சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆண் குழந்தைகளுக்கு பெண் குழந்தைகளை, பள்ளியில் படிக்கும் தோழிகளை மதித்து நடந்து கொள்ளுதல், ஒழுக்கத்துடன் பழகுதல், பேசுதல் போன்றவற்றை வீட்டிலும் பள்ளியிலும் கற்றுத்தர வேண்டும். சிறுவயதிலேயே மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி வாழ்க்கையை பாழாக்கிக் கொண்டு பெற்றோர்களையும் நிம்மதியின்றி வாழும் நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுவதை தடுக்க சரியான வழிகாட்டல் அவசியம். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்பது பழமொழி. சிறுவயது முதலே நற்குணங்களுடன் வளரும் சூழ்நிலையை குழந்தைக்கு ஏற்படுத்துங்கள்.
இக்கால பெற்றோர்கள் தான் பட்ட துன்பம் குழந்தைகள் படக்கூடாது என அவர்களின் தேவைக்கு அதிகமாகவே தேவையில்லாத வசதிகளை கேட்டவுடன் செய்வதால் குழந்தைகளுக்கு கஷ்டம் தெரிவதில்லை. கஷ்டப்பட்டு வாங்கும் எந்த பொருளுக்கும் விலை அதிகம். எந்த ஒரு பொருளை கொடுக்கும் போதும் அதன் மதிப்பு கிடைப்பதில் உள்ள கஷ்டம் சொல்லி வளர்த்தால் அப்பொருளின் மதிப்பு உயர்ந்து நிற்கும். பள்ளிகளிலும் நீதி போதனை வகுப்புகள் நடத்துவதன் மூலம் ஒழுக்கத்தை அவர்கள் படிக்கும் ஒரு பாடமாகவே ஒரு குறிப்பிட்ட வகுப்பு வரை சொல்லிக் கொடுத்தல் அவசியம். மதிப்பெண்ணுக்கு முக்கியத்துவம் அளிப்பதை காட்டிலும் மனித மாண்புகளுக்கு முக்கியத்துவத்தை அளித்து அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற கற்றுக் கொடுக்க வேண்டும். நன்கு பள்ளியில் படித்து மதிப்பெண் பெற்றவர்களெல்லாம் வாழ்க்கையில் வென்றுவிடவும் இல்லை. நன்றாக படித்து மதிப்பெண் எடுக்காதவர்களெல்லாம் வாழ்க்கையில் தோற்றுவிடவும் இல்லை. இது எல்லாவற்றையும் தாண்டி ஆண் பிள்ளையானாலும் பெண் பிள்ளையானாலும் சரியான முறையில் வளர்க்கப்படுகிறார்களா என்பதை உறுதி செய்யும் பொறுப்பு பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அதிகம் உள்ளது என்பதே நிதர்சனமான உண்மை. குழந்தைகள் என்ன படிக்கிறார்கள், எப்படி படிக்கிறார்கள், எவ்வாறு வளர்கிறார்கள் என்று கூட தெரியாமல் பெற்றோர்கள் வீட்டில் நடந்து கொள்ளுதல் மன நிம்மதியற்ற வாழ்க்கை போராட்டத்திற்கு உங்கள் குடும்பம் போய்கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். இதை உணர்ந்து குழந்தைகளுடன் நேரத்தை செலவு செய்யுங்கள். அவர்களின் வாழ்க்கைக்கு வலுவான அடித்தளமாக இருங்கள். மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கள். நீங்கள் பிடித்த மீன்களை எவ்வளவு தொழில்நுட்பத்துடன் சேமித்தாலும் அதிக நாட்களுக்கு அவை உதவாது. சொத்தை சேமிப்பதை விட்டுவிட்டு உங்கள் குடும்ப சொத்தான உங்கள் குழந்தைகளை ஒழுக்கமான முறையில் வளர்த்து வார்ப்பெடுத்தால் குடும்ப வாழ்க்கை இனிமையாக மகிழ்ச்சியாக அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை. சில குழந்தைகளிடம் காணப்படும் முரட்டுத்தனத்தை பிஞ்சு பருவத்திலேயே சரி செய்யாவிட்டால் அவர்கள் பெரியவர்களான பின்னரும் அது தொடரும். தங்கள் பெற்றோரிடம் முரட்டுத்தனத்தை வெளிப்படுத்துவதில் ஆண் குழந்தை பெண் குழந்தை என்ற பேதமில்லை. முதலில் கடும் வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். சின்ன விஷயங்களுக்கும் கூச்சல் போடுவார்கள். கெட்ட வார்த்தைகள் கூட பேசுவார்கள். குழந்தைகள் ஆசைப்படும் ஒன்றை மறுக்கும் போதோ ஏமாற்றத்துக்குள்ளாகும் போதோ இப்படி தங்கள் கோபத்தை அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். பொதுவாக தங்கள் தவறுகளுக்கான தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்காக இதுபோன்ற செயல்களில் குழந்தைகள் ஈடுபடுகின்றனர். கடும் வார்த்தைகளை பயன்படுத்தியும் தங்கள் எண்ணம் நிறைவேறாத நிலையில் அவர்கள் உடல் ரீதியான வன்முறையிலும் இறங்குவதை பார்க்கலாம். பொருட்களை எறிதல், தங்களையே வதைப்பது, பொருட்களை உடைப்பது, பெற்றோரை அடிப்பது போன்றவை அடுத்த கட்டம். பொதுவாக சகிப்புத்தன்மை கொண்டவர்களாக இருப்பதால் குழந்தையின் வன்முறையால் அதிகம் பாதிக்கப்படுவது அம்மாக்கள்தான்.
இந்த அனுபவம் அந்த அம்மாக்களை மிகவும் சங்கடத்துக்கு உள்ளாக்கும். ஆனால் குழந்தைகளின் முரட்டுத்தனத்தை பெற்றோர்கள் சரியான சமயத்தில் பொருட்படுத்தாமல் போனால் பெரியவர்களான பின்னரும் அந்த பிரச்சினை தொடரும். ஒரு குழந்தை முதல் முறை முரட்டுத்தனமான செய்கையை வெளிப்படுத்தும் போதே அதை பெற்றோர்கள் கவனித்து கண்டிப்பது அவசியம். குழந்தையின் முரட்டுத்தனமான நடவடிக்கைகளை அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒருவர் மென்மையாக ஆதரித்தாலும் குழந்தை தனது போக்கை கைவிடாது. ஒரு குழந்தையின் உணர்வு ரீதியான ஆரோக்கியத்திற்கும் வளர்ச்சிக்கும் இந்த முரட்டு கோபத்திலிருந்து விடுபடுவது அவசியம். சுற்றியுள்ளவர்களை பாதிக்காமல் குழந்தைகள் தங்களது உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு கற்றுக் கொடுப்பது அவசியமானது. விளையாட்டுகள் மற்றும் கேரம் போர்டு, சதுரங்கம் ஆகியவை மூலம் தேவையற்ற கோபத்தை குழந்தைகளிடம் படிப்படியாக குறைக்க முடியும். வெற்றியை கொண்டாடுவது போன்றே தோல்வியையும் ஏற்றுக்கொள்ள குழந்தைகளுக்கு விளையாட்டுகள் உதவும். கம்ப்யூட்டரில் வீடியோ கேம் ஆடும் பெரும்பாலான குழந்தைகள் தாங்கள் தோற்கும் நிலை வரும்போது அவர்கள் விளையாடுவதை நிறுத்திவிடுவார்கள். எதிரில் மனிதர்கள் விளையாடாத நிலையில் அந்த அனுபவம் யதார்த்த வாழ்க்கையை கற்றுக்கொள்வதற்கு எந்த உதவியும் புரிவதில்லை. மனிதர்களுடன் ஏற்படும் உணர்வு ரீதியான உறவுகளின் மூலமே குழந்தைகளால் கற்றுக்கொள்ள முடியும். குழந்தை பருவத்தில் வெளிப்படும் முரட்டுத்தனம் அவர்கள் பெரியவர்களாகும் போதும் தொடர வாய்ப்புண்டு. அதை அலுவலக சகாக்கள், மனைவி மற்றும் குழந்தைகளிடத்தில் காண்பிக்கவும் வாய்ப்புண்டு. குடும்ப வன்முறை என்பது ஆண்களால் மட்டுமே பிரயோகிக்கப்படுவது என்பது பொதுவாக இருக்கும் நம்பிக்கை. ஆனால் அது உண்மையல்ல. பெண்களும் உடல் ரீதியான வன்முறைகளை வெளிப்படுத்துபவர்களாக இருக்க முடியும். அதனால் குழந்தை பருவத்திலேயே இதுபோன்ற சிக்கல்களை சரி செய்வது அவசியம். வேறுபாடுகளை மறந்து குழந்தைகள் பழகுகிறார்கள். எனவே பள்ளியில் ஆரோக்கியமான சூழலை அமைத்து தர வேண்டியது பள்ளி நிர்வாகங்களின் கடமையாகும். அதே நேரத்தில் மாணவ மாணவிகளும் தன் சுத்தம் பேண வேண்டும். தற்போது சீதோஷண நிலை மாற்றம் காரணமாக பல்வேறு வகைப்பட்ட காய்ச்சல் பரவி வருகிறது. எனவே காய்ச்சல் பரவுவதை தடுக்க சுகாதாரத்துறையினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். ஆனாலும் காய்ச்சல் பாதிப்புக்கு பெரியவர்கள் மட்டுமன்றி குழந்தைகளும் அதிகம் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். பெரியவர்கள் குழந்தைகளை நல்ல முறையில் பராமரிக்க வேண்டும். குடியிருப்பு பகுதிகளில் கொசு உற்பத்தியாவதற்கு வாய்ப்பு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். சாக்கடை மற்றும் கழிவு குப்பைகளால் துர்நாற்றம் வீசுவதோடு சுகாதார சீர்கேடு ஏற்படும்.
எனவே கழிவுகள் தேங்குவதற்கு அனுமதிக்கக்கூடாது. அதுபோல் நல்ல நீரில் உற்பத்தியாகும் கொசுக்கள் நோய் பரப்பும் தன்மையுடையதாக உள்ளது. எனவே டயர், தேங்காய் சிரட்டை, உடைந்த ஓடு போன்றவற்றில் தண்ணீர் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி தேங்கி இருந்தால் உடனடியாக அப்புறப்படுத்தி விட வேண்டும். சுகாதார பணிகளை மேற்கொள்வதில் உள்ளாட்சி அமைப்புகள் மட்டும் பணியாற்றினால் எதையும் சாதித்துவிட முடியாது. ஒவ்வொரு தரப்பினரும் தங்களது பகுதியை சுத்தமாக வைத்துக் கொள்ள ஆர்வம் காட்ட வேண்டும். அப்போதுதான் சுகாதார பணிகளை 100% செய்ய முடியும். அதோடு வெளிப்புற சுத்தம் போல் தன்னையும் ஒவ்வொருவரும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதையும் மீறி உடல்நல குறைபாடு ஏற்பட்டால் உடனடியாக டாக்டர்களிடம் சென்று முறையாக சிகிச்சை பெற வேண்டும். சுயமாக மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி எடுத்துக்கொண்டால் அது ஆபத்தாக அமைந்துவிடும். காய்ச்சல், தொண்டை வலி, இருமல் போன்ற அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். இருமும் போதும் தும்மும் போதும் உங்கள் வாய் மற்றும் மூக்கை துணியால் மூடிக்கொள்ள வேண்டும். அதுபோல் பயன்படுத்திய கைக்குட்டை மற்றும் துணியை நன்கு துவைத்து வெயிலில் காய வைத்து பயன்படுத்த வேண்டும். பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் எங்கு சென்றாலும் வீட்டுக்கு வந்தவுடன் கைகளை நன்கு சோப் போட்டு கழுவ வேண்டும். கைகளை கழுவாமல் மூக்கு, வாய் மற்றும் கண்கள் உள்ளிட்ட பாகங்களை தொடக்கூடாது. காய்ச்சலின் அறிகுறிகள் இருந்தால் பள்ளிக்கூடம், பணி செய்யும் இடம் மற்றும் பொது இடங்களுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். அதோடு காய்ச்சலின் அறிகுறிகள் குறித்து குழந்தைகளுக்கு எடுத்து கூற வேண்டும். குழந்தைகளுக்கு காய்ச்சல் இருந்தால் பள்ளிக்கு அனுப்பக்கூடாது. அப்போதுதான் ஒரு குழந்தையிடமிருந்து மற்றொருவருக்கு காய்ச்சல் பரவுவது தடுக்கப்படும். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி இருப்பதே ஆரோக்கியம். நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தால் பல்வேறு உடல்நல கோளாறுகள் ஏற்பட்டுவிடும். நோயற்ற வாழ்வுதான் குறைவற்ற செல்வம். உடலுக்கு நோய் ஏற்பட்டுவிட்டால் மனம் சக்தி இழந்துவிடும். வாழ்க்கை வலி மிகுந்ததாக மாறிவிடும். ஆரோக்கியமான உடல் இருந்தால்தான் எதையும் சாதிக்க முடியும். எனவே உடலை நல்ல முறையில் பராமரிக்க முறையாக உடற்பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். சத்து நிறைந்த சரிவிகித உணவுகளை உரிய நேரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் உடல் நலன் வலுவாக இருப்பதோடு மனநலனும் ஆரோக்கியமாக இருக்கும். வீட்டில் குழந்தைகளுக்கு பெற்றோர் சொல்லித்தர வேண்டிய விஷயங்கள் பல உள்ளன. அந்த முக்கியமான விஷயங்கள் இதோ உங்களுக்காக. வீட்டை பராமரிக்க.
இது ஒரு பெரிய விஷயமா என்று யோசிக்காதீர்கள். சின்ன சின்ன திருத்து வேலைக்கெல்லாம் ஆள் தேடாமல், அதாவது ஒரு பைப் ஒழுகினால் சரி செய்ய, டியூப்லைட் மாற்ற, கேஸ் சிலிண்டர் புக் செய்ய, மின்சார பில் கட்டுவது போன்ற சாதாரண அத்தியாவசியமான விஷயங்களை நாமே செய்து கொண்டிருக்காமல் குழந்தைகளுக்கும் பகிர்ந்து கொடுத்து பழக்கலாம். வாகனங்கள் பராமரிக்க, வீட்டில் உள்ள வாகனங்களின் தவணை தொகை சரியாக கட்ட, உரிய நேரத்தில் சர்வீஸ் விட, வண்டி சம்பந்தமான பேப்பர்களை பத்திரமாக வைக்க, ஒரு புது வண்டி வாங்க வேண்டுமென்றால் என்னென்ன விஷயங்களை பற்றி ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும் என்பன போன்றவற்றை நாம் செய்யும் போது அதனை குழந்தைக்கும் சொல்லித்தரலாம். சமையல் கலை. ஒரு நாளில் நாம் அதிக முறை செய்து கொண்டே இருக்கும் காரியம் என்னவென்றால் அது உணவு உண்பதுதான். ஆணோ பெண்ணோ அடிப்படை சமையல் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். எவ்வளவு நாள் அடுத்தவன் கைகளை நம்பி காலம் தள்ள முடியும்? விருந்து வைக்க தெரிகிறதோ இல்லையோ, தனக்கு தேவையானவற்றையாவது செய்து கொள்ள அவசியம் பழக வேண்டும். புத்தகம் படிப்பது. புத்தகங்கள் படிப்பதை சிறு வயது முதலே பழக்கிவிடுங்கள். புத்தகத்தின் மீது செய்யும் செலவு ஒரு முதலீடு. பல்வேறு விஷயங்களை படிக்க தூண்டுங்கள். நமக்கு கடவுள் தந்திருக்கும் இந்த ஒரு வாழ்க்கையில் உலகிலுள்ள எல்லா விஷயங்களையும் அனுபவித்து தெரிந்து கொள்ள இயலாது. ஆனால் புத்தகங்களில் உள்ள நிபுணர்களின் கருத்து நமக்கு வேறு ஒரு பரிமாணத்தை கொடுக்கலாம். எனவே லீவு ஆரம்பிக்கப் போகிறது என்றால் குழந்தையையும் கூட்டிச் சென்று அவர்களுக்கு பிடித்த தலைப்பில் புத்தகங்கள் வாங்கி கொடுத்து படிக்க பழக்கலாம். சுற்றுப்பயணம் மேற்கொள்ளலாம். சுற்றுப்பயணம் என்றவுடன் அயல் நாடு செல்வதை பற்றி சொல்கிறேன் என்று எண்ண வேண்டாம். முடிந்தால் சந்தோஷமே. சுற்றுலாவின் மூலம் பல்வேறு நாடுகளில் மக்கள் எப்படி இருக்கிறார்கள், நாம் எப்படி நம் தரத்தை உயர்த்தி கொள்ளலாம் என்றோ அல்லது அவர்களை விட எப்படி சிறந்து விளங்குகிறோம் என்றோ புரிந்து கொள்ளலாம். வெளிநாடு செல்ல இயலவில்லையா? பிரச்சனையே இல்லை. அடுத்த ஊருக்கு சென்று வாருங்கள். பிறந்த கிராமத்துக்கு அழைத்துச் சென்று பண்பாடு சொல்லிக் கொடுங்கள். குறைந்தபட்சம் உறவினர்கள் வீடுகள், திருமணங்கள் அதற்காவது அழைத்துச் செல்லுங்கள். குடும்பமாக பயணம் செய்யும் போது உறவுகளுக்கிடையே பிணைப்பு அதிகரிக்கும். அத்தோடு பல விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். கலாச்சாரம், கலை, மக்கள், மண், விவசாயம், தொழில் முன்னேற்றம் என்று பல பல. தொழில் தொடங்க. ஒரு தொழில் தொடங்க வேண்டுமென்றால் அதில் படிப்படியாக என்னென்ன விஷயங்களை மேற்கொள்ள வேண்டும், யாரை அணுகலாம், எப்படி முதல் சேர்ப்பது, வழிகாட்டியை எப்படி தேர்ந்தெடுப்பது, மார்க்கெட் நிலவரத்தை எப்படி ஆராய்வது போன்ற விஷயங்களை சிறுவயது முதலே சொல்லிக் கொடுக்கலாம். தலைமைத்துவம்.
இது மிக மிக முக்கியமான பண்பு. ராபின் சர்மா என்ற பிரபலமான எழுத்தாளர் லீடர் வித்தவுட் அ டைட்டில் என்ற புத்தகத்தில் இப்படி சொல்லியிருப்பார். ஒவ்வொரு மனிதனும் தலைவன்தான், யாரும் பட்டம் சூட்ட தேவையில்லை. தலைவனுக்குள்ள குணங்களுடன் செயல்பட்டால் கிரீடம் தானாக வரும் என்று. ஒரு தலைவன் உதாரணமாக விளங்க வேண்டும், ரிஸ்க் எடுக்க வேண்டும், தன்னை சார்ந்தவனை பாதுகாக்க வேண்டும். அதே நேரத்தில் அவனிடம் வேலை வாங்க தெரிந்திருக்க வேண்டும். பரந்து விரிந்த இன்டர்நெட்டில் பல விளையாட்டுகள் இருக்கிறது. அதை சற்று படித்து நம் பிள்ளைகளுக்கு குரூப் விளையாட்டுகள் மூலம் இந்த விஷயங்களை புகட்டலாம். வேலையை பகிர்வது. வேலையை பகிர்வு செய்ய தெரிந்தால் நம் வேலைகள் மிக எளிதாக குறுகிய காலத்தில் செய்து முடிக்கலாம். அது ஒரு கலை. யாரிடம் எந்த வேலையை பகிர்வது என்று தெரிந்திருக்க வேண்டும். தினமும் டேபிள் செட் செய்வது, செடிக்கு நீர் விடுவது போன்ற சிறு சிறு வேலைகளை பகிரலாம். ஆனால் பாவம் குழந்தை, அது போன் விளையாடட்டும், நம்மால் இயன்றவரை செய்வோம் என்று நினைக்கிறோம். அது குழந்தைகளை வேலை பழகாததோடு வேலை பகிரவும் தெரியாமல் பின்னாளில் திணறிவிடும். முதலுதவி. அவசர நேரத்தில் செய்யக்கூடிய முதலுதவியை அனைவரும் கற்றிருக்க வேண்டும். அதுவும் சிறு வயதில் இது போன்ற விஷயங்களை கற்கும் போது அவர்களுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சியும் மன நிறைவும் ஏற்படும். நேர மேலாண்மை. நம் நேரத்தை எப்படி சாமர்த்தியமாக செலவு செய்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வெற்றிகரமான மனிதராக வளரலாம். ஒரு நிமிடத்தின் அருமை ரயிலை தவறவிட்டவருக்கு தெரியும். ஒரு நொடியின் அருமை ஓட்டப்பந்தயத்தில் இரண்டாவதாக வந்தவனுக்கு தெரியும். எப்படி செயல்படுத்தலாம்? அது சரி, இவ்வளவு விஷயத்தையும் என்ன கிளாஸா எடுக்க முடியும் என்று கேட்கிறீர்களா? கஷ்டம்தான். ஆனால் நான் சொன்னவையெல்லாம் ஒன்றும் புதிதான விஷயங்கள் அல்ல. நீங்களும் நானும் அன்றாடம் பயன்படுத்தும் அடிபட்டு கற்றுக்கொண்ட விஷயங்கள் தாம் இவை. இதை பிள்ளைகளுக்கு கொண்டு சேர்ப்பதற்கான மிக எளிய வழி, தினமும் இரவு குடும்பத்தோடு ஒன்றாக உணவு உண்ண வேண்டும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் அவரவருடைய நாள் பற்றி விவரிக்கட்டும். அதில் மேல் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உள்ளடங்கியிருக்கும். அதை கையாண்ட விதத்தை பற்றி விளக்கிச் சொல்லலாம். 20 வருடங்களுக்கு தினமும் இதை செய்தால் மேற்சொன்னது போக இன்னும் பல பல விஷயங்களை கற்றுக்கொண்டவர்களாக உங்கள் குழந்தைகள் திகழ்வார்கள். இதுவரை நீங்கள் கேட்டது உரைச்சித்திரம், குழந்தைகள் வளர்ப்பு. எழுதியவர் பவானி சற்குணசெல்வம். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.